அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மரபு தொடர்களின் பொருளறிதல் பகுதி 1 என்னங்கிறத பார்த்துடலாம். உதட்டளவு மனதார இல்லாமல், ஏட்டிக்கு போட்டி எதிர்த்து பேசுதல், ஒரு கை பார்த்தல் திறமையை காட்டுதல், ஒளிவு மறைவு மறைத்து பேசுதல், ஓட்டை கை செலவாளி, கண்மூடித்தனம் சிந்திக்காமல் செயல்படுதல், கம்பி நீட்டுதல் யாருக்கும் தெரியாமல் தப்பித்தல், கையும் களவுமாக தவறு செய்த இடத்திலேயே அகப்படுதல், கை கழுவுதல் விட்டுவிடுதல் அல்லது ஒதுக்கி விடுதல், குரங்கு பிடி பிடிவாதம், கரைத்து குடித்தல் அனைத்தையும் நன்றாக அறிதல், சிட்டாய் பறத்தல் விரைவாக செல்லுதல், பம்பரமாக சுழலுதல் விரைவாக செயல்படுதல், தட்டி பறித்தல் அபகரித்தல், தட்டி கேட்டல் கண்டித்தல், செவிசாய்த்தல் கவனமாக கேட்டல், பகற்கனவு கற்பனை செய்தல், காலில் விழுதல் மன்னிப்பு கேட்டல், கட்டுக்கதை பொய்க்கதை, அளவலாவுதல் பேசுதல், புத்தகப்புழு எப்போதும் படித்து கொண்டிருத்தல், ஆணித்தரம் உறுதியாக, பிடி கொடுத்தல் சந்தர்ப்பம் அளித்தல், பாட்டு வாங்குதல் திட்டு வாங்குதல், பல்லை காட்டுதல் தவற்றை சிரித்து சமாளித்தல், வாலாட்டுதல் குறும்புத்தனம் செய்தல், ஆறப்போடுதல் தள்ளி போடுதல், இனிக்க பேசுதல் இனிமையாக பேசுதல், ஓட்டம் பிடித்தல் தப்பித்தல், உறுத்தி வைத்தல் ஒரே மாதிரி இருத்தல், ஈடுகட்டுதல் சரி செய்தல், ஓய்வு ஒளிச்சலின்றி ஓய்வின்றி தொடர்ந்து வேலை செய்தல், குருட்டு பாடம் புரியாமல் மனனம் செய்தல், காட்டிக் கொடுத்தல் மற்றவரை மாட்டி விடுதல், காக்கை பிடித்தல் காரியம் சாதிக்க இனிமையாக பேசுதல், கதை கட்டுதல் இல்லாததை சொல்லுதல், தூக்கி வாரி போடுதல் அதிர்ச்சி அடைதல், தட்டி கழித்தல் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமை, கொட்டமடித்தல் அரட்டை அடித்தல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரபு தொடர்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.